வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்தபடி நமக்கு வந்து நாலாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அதே மாதிரி நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துச்சு. ஏழாம் நம்பர் பர்டிகுலராக நம்ம எதிர்பார்த்தோம். ஏழாம் நம்பர் கண்டிப்பாக நமக்கு எங்கேயோ ஒரு பக்கத்தில் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறது எதிர்பார்த்தோம். அதே மாதிரி எட்டுக்கு அஞ்சுங்கிறது நம்ம எப்பயும் கொடுத்த மாதிரி தான் நமக்கு சூப்பரான வின்னிங். இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு செம்மையாக ஒரு வின்னிங் கிடச்சி. அது ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நூற்றி பத்தாவது குழுக்கள் தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய பத்தாவது குழுக்கள் தான் நமக்கு போயிட்டு இருந்துச்சு. இந்த பத்தாவது குழுக்களில் நம்ம இந்த மாதிரி தான் ஆடுவாங்க அப்படிங்கிற பேசிக்கான ஒரு சில விஷயங்கள் நம்ம யூஸ் பண்ணியிருந்தோம். அதுதான் நமக்கு இன்றைக்கி ஆடிருந்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய காரூணியாவுடைய ஐநூற்றி முப்பத்தி எட்டாவது குழுக்கள் இருக்குது. இதில் என்னம்மா நம்பர்கள் நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்க போகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த தடவை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு காரூணியா ப்ளஸ் காரூணியா ப்ளஸ் போன வாரத்தில் வந்து ஐநூற்றி முப்பத்தி ஏழாவது ட்ரா, இதில் வந்து எழுநூற்றி இருபத்தி ரெண்டாவது குழுக்கள் இரநூத்தி இருபத்தி ரெண்டுன்னு அடிச்சிருந்தாங்க. ட்ரா நம்பர் வைஸாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி மேட்சாக இருந்தது. நம்ம அதை தான் கொடுத்தோம். போன போன வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு ஏழு அஞ்சு மூணு ஏழுங்கிறது ட்ரா நம்பர். அதே நம்பர் அடித்த ரிசல்ட்டு ஏழு ரெண்டு ரெண்டுங்கன்னு அடிச்சிருந்தாங்க. சரிங்களா? அதே பேஸ்ட்டாக தான் நம்ம இன்றைக்கி எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி தான் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பருக்கு என்ன நேர் ஆப்போசிட் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கேரண்டியாக கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியான நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பர்? நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இங்கே இருக்கிற இதே சேம் நம்பரை தான் நம்ம நாளைக்கு கொண்டு வரக்கான வாய்ப்பு இருக்குது. நாலு ஒன்பது நாலு அப்படிங்கிற நம்பர் தான் எதிர்பார்க்குறோம். அதே நம்பர் தான் நம்ம ஏ போர்டுலையும் எதிர்பார்க்குறோம். நான் நாலாம் நம்பர் வந்து ஏ போர்டு வைக்கிறாங்க அப்படின்னா நாலு ஒன்பது நாலு அப்படிங்கிற நம்பர் இங்கே மேட்ச் ஆயிரும். அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுப்பாங்க அப்படின்னா ஏ போர்டு நாலாம் நம்பர் கொடுத்தாங்க அப்படின்னா நமக்கு வந்து நானூற்றி எழுபத்தி அஞ்சுங்கிற நம்பர் மேட்ச் ஆயிரும். இங்கே இருக்க ஏற்கனவே நானூற்றி எழுபத்தஞ்சு நமக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? நானூற்றி எழுபத்தஞ்சு அப்படியே மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நாலாம் நம்பரை வந்து நம்ம ஏ போர்டில் வச்சு கொடுக்குறோம். உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதாங்கிறதே பாருங்கள். பேசிக்காக நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வர வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ப்ளஸ் ரெண்டு இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனாலனா ஒன்பதுக்கு நாலு ஒன்பதுக்கு ரெண்டுங்கிறது எப்பயுமே பேசிக்காக வரக்கூடிய நம்பர் தான். அதை எதிர்பார்த்தா நமக்கு ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு ரெண்டுக்கு ஒன்பதுன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? இந்த ரெண்டுக்கு ஒன்பதுன்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னா என்ன கொடுப்பாங்க திரும்ப ஏ அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுப்பாங்க, ஒன்பதுக்கு ரெண்டுன்னு கொடுப்பாங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலுக்கு ஒன்பதுன்னு கொடுத்தாங்க. அதே நம்பரை எடுத்து கீழே அப்படி நமக்கு ஒன்பதுக்கு நாலுன்னு அடித்தாலும் நமக்கு ரெண்டு நம்பருமே நாலு ரெண்டுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே கேரண்டியாக நமக்கு ஒரு வின்னிங் இருக்குது. அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? ஏ போர்டு நாலு அல்லது ரெண்டு அப்படிங்கிற ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது கணக்கு வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்கும். அதாவது நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு நாலு, அதே மாதிரி ஏ போர்டு ரெண்டு, ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வருதான்றதையும் பார்த்துங்க. உங்கள் கணக்கில் எப்படி செட் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். அதே மாதிரி பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு மே பேசிக்காக இருக்குது. எதனாலனா ஏழுக்கு அஞ்சுங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏழாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா ஏழுக்கு அஞ்சுங்கிறது கொஞ்சம் எவரிகிரான நம்பர் தான், டக்குன்னு உங்களுக்கு அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம ஏழுக்கு அஞ்சுங்கிற நம்பர் அஞ்சுங்கிற நம்பர் கொடுக்குறோம். ஏன்னா ஏழுக்கு அஞ்சுங்கிறது நமக்கு இந்த டைம் இந்த மாதத்தில் நிறைய டைம் வந்துச்சு.
ஏழுக்கு அஞ்சுங்கிறது நமக்கு நிறைய டைம் கிடச்சிச்சு. அஞ்சுக்கு ஏழு, ஏழுக்கு அஞ்சுன்னு இந்த மாதம் ஆட்டத்தில் நமக்கு அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ இந்த மாதம் ஆட்டத்தில் என்ன இருக்கோ அது தொடர்ந்து நமக்கு பெ பெனிஃபிட்டாக வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால தான் நம்ம ஏழுக்கு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி மூணாம் நம்பர் மூணாம் நம்பர் நம்ம பேசிக்காக வரணும். எதனால் அப்படின்னா ஏழாம் நம்பர் வந்தால் மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வந்துடும். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ்ஸு இந்த மாதத்தில் பெண்டிங் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங்காக இருக்குது. மூணாம் நம்பர் ஒரு நாலு நாள் தான் ஆச்சு. ஆனால் இருந்தாலும் நம்ம எதிர்பார்க்குறோம் அந்த இடத்துல வரணும். மூணாம் நம்பர் வந்துச்சுன்னா ஒரு ஆட்டம் வரும். அதனால தான் கொடுக்குறோம். அதாவது ஏழ்நூற்றி அறுபத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் எனக்கு கொஞ்சம் ஆட்டம் வரணும் மாதிரி தெரியுது. அது மாதிரி நூற்றி எழுபத்தி மூணு அறுநூற்றி எழுபத்தி மூணு அந்த நம்பர் தான் நமக்கு தே ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ரெண்டுங்கிறது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அதே மாதிரி பி போர்டில் அஞ்சு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதத்தில் பெண்டிங் நம்பர் இந்த மாதம் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு நாள் நமக்கு கொடுக்காத ஒரு நம்பராக இருக்குது. அதனால தான் நம்ம அந்த நம்பர் எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதா மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். இருந்த எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலு ரெண்டு இது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அஞ்சு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கிடச்சிருக்கு. உங்களுக்கு இது எப்படி வருது, உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு பொறுத்த வரைக்கும் சி போர்டு வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் தான் கிடைக்கிது. என்னென்னா ஆறாம் நம்பர் வந்து எதனால் கிடைக்குதுன்னா ஆறாம் நம்பர் நமக்கு கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது, அதனால தான் கிடைக்கிது. ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு நாள் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. நமக்கு இந்த மாதத்தில் வரவே இல்லாத ஒரு நம்பர்னால் அது ஆறாம் நம்பர் சி போர்டில் மேட்ச் ஆகுது. ஏன்னா எட்டுக்கு ஆறுங்கிறது எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான். எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் ஆடிடுவாங்க. அப்படி ஆனாலும் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் அதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருது அப்படின்னு எடுத்துங்க. ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகப்படியான வாய்ப்புகளும் இந்த ட்ராவுக்கு கிடைக்குது. சி போர்டில் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? நம்ம என்ன வரைக்கும் நானூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரை எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி இரநூத்தி முப்பத்தி முப்பது மூணாம் நம்பருக்கு ஜீரோ வரக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அப்போ நமக்கு எட்டுக்கு ஜீரோங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அப்போ அதை கணக்கு பண்ணி தான் நம்ம ஜீரோவுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பர் கொடுத்தோம். அதே கணக்கில் வருது. சரிங்களா? ஏதாவது நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன வரலாம் நானூற்றி முப்பது அப்படிங்கிற இந்த மெத்தட், அதாவது இரநூத்தி நானூற்றி முப்பது அப்படின்னு வரலாம், இல்லை இரநூத்தி ஐம்பத்தி ஆறு இந்த மாதிரி மெத்தடில் தான் நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு நாளைக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாமே பெருசு. ஒன்பது ஏழு எட்டுன்னு மூணு நம்பரும் பெரிய நம்பர். சரிங்களா? ஏழு எட்டு ஒன்பது அப்படின்னு மூணு நம்பருமே பெரிய நம்பர். அப்போ மூணு நம்பர் பெரிய நம்பராக இருந்தால் நம்ம கொடுத்துருக்க நம்பர் எல்லாமே சின்ன நம்பராக கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் அதாவது ஒன்பதாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் பவர்லையும், ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் பவர்லையும், மூணாம் நம்பருக்கு பவர், எட்டாம் நம்பருக்கு பவர், மூணாம் நம்பர், இப்படி தான் நம்ம பேசிக்காக கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? இதே சேம் நம்பர் தான் நமக்கு நாளைக்கு வரணும். ஏன்னா நாளைக்கு வந்து இப்போ நமக்கு எல்லாமே வந்து சின்ன நம்பர் தான். இப்போ சின்ன நம்பருக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய நம்பர் வந்து நமக்கு இங்கே ஆட்டத்தில் வந்துருச்சு. அப்போ நாளைக்கு வரதெல்லாம் நமக்கு சின்ன நம்பராக தான் வரணும். சின்ன நம்பருக்கான பேஸ் தான் அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம ஒன்பதாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பரையும், எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பரையும், ஏழாம் நம்பருக்கு மூணாம் நம்பரையும் சேர்த்து கொடுக்குறோம். புரியுதுங்களா? அந்த மாதிரி மெத்தேடு தான் நமக்கு நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இங்கே வின்னிங் வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியான நம்பராக தெரியுது. அதனால தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணால் கூட வின்னிங் எடுத்தல. ஏன்னா நம்ம வந்து ஒன்பது நாலு ஒன்பதுங்கிற நம்பர் பேட்டர்ன் வைஸ் ஆகும். அதே சேம் நம்பர் நானூற்றி எழுபத்தி ஆறு எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிறது பேட்டர்ன் வைஸாகவும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த ரெண்டு நம்பருமே நம்ம பேட்டர்ன் வைஸாக கொண்டு வந்திருக்கோம். எதனால் அந்த பேட்டர்ன் கொண்டு வரோம்னா ஏற்கனவே நமக்கு செட் ஆனதில் அதிகமாக பேட்டர்ன் வைஸாக தான் நமக்கு இந்த மாதம் செட் ஆகுது. அதனால தான் நம்ம அந்த நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம எதிர்பார்க்குறோம். அதாவது நானூற்றி எழுபத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர், நானூற்றி எழுபத்தி ஆறு, நானூற்றி எழுபத்தி அஞ்சு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு நமக்கு ஏற்கனவே இருக்குது. அதே சேம் நம்பரை நம்ம இங்கே எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அதனால தான் நம்ம ரெண்டாம் நம்பரையும் சேர்த்து கொடுத்துருக்கோம். இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படின்னு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பேஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதத்தில் பி போர்டில் அஞ்சாம் நம்பருங்கிறது சுத்தமாக கிடையாது. சரிங்களா? பட் அஞ்சாம் நம்பர் நமக்கு நாளைக்கு வரணும். ஏன்னா சி போர்டில் வந்து அஞ்சாம் நம்பர் நிறைய வச்சுட்டு இருந்தாங்க. அதே ஏ போர்டில் வச்சாங்களான்னா இல்லை, பி போர்டில் வச்சாங்களான்னா இல்லை. ரெண்டு நம்பர் ரெண்டு போர்டுலையுமே நமக்கு அதிகமாக வந்து அஞ்சாம் நம்பர் வைக்கவே இல்லை. அதனால தான் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ரா ட்ராவை பொறுத்த வரைக்கும் அதிகமாக வர வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஜீரோ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா பதினஞ்சு நாள்னால் உங்களுக்கு போன மாதத்துலேருந்து போன மாதத்துலேருந்து நமக்கு பெண்டிங்காக இருக்குது. ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோவும் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆறுக்கு ஜி எட்டுக்கு ஜீரோங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. அந்த மாதிரி எட்டுக்கு ஜீரோன்னு வந்தால் கூட நீங்கள் எடுத்துங்க. சரி, அப்போ ஆக மொத்தத்தில் நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா ஆறாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அஞ்சாம் நம்பர் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இந்த இடத்துல கொஞ்சம் காமிக்குது. சரிங்களா? என்னோடய கணக்கு பிரகாரம் நாலு அஞ்சுங்கிற நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குது. ஏன்னா இதெல்லாம் பெண்டிங் நம்பரு. நாளைக்கு கொஞ்சம் பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது காருண்யா ப்ளஸ்ஸுங்கிறதுனால தான் சொல்கிறேன். பெண்டிங் நம்பர் வந்து நானூற்றி முப்பத்தி எட்டாவது குழுக்கள். அதை வச்சு கணக்கு பண்ணி பார்க்கும்போது போன வாரம் பேஸ்ட்டாகவே ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. போன வாரம் நமக்கு காருண்யா ப்ளஸில் என்ன ஆடுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு ஆடுனாங்க. அதை கணக்கு பண்ணி தான் மறுபடியும் சேம் நம்பருக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு பர்டிகுலராக ரெண்டாம் நம்பர் போட்டு பாருங்கள். ரெண்டாம் நம்பருக்கான ஆட்டமும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்கு, ஆறாம் நம்பர் ஸ்ட்ராங்கு, அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்கு. புரியுதுங்களா? அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்கணும், தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுக்கு ரொம்ப மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ஆறுன்னு வரலாம், இல்லை நானூற்றி அறுபத்தி அஞ்சுன்னு வரலாம். இதுக்குள்ளே தான் எனக்கு அதிகமாக மேட்ச் ஆகுது. இது ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்துங்க. இது கொஞ்சம் ஃபேவரபுளாகவே நாளைக்கு வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.